போறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் இதன் பிறகு வந்து திமுகவில் தான் நான் பயணிப்பேன், நான் என்னுடைய தாய் கழகமே திமுக தான், ஏன்னா மதிமுகவுக்கு தாய் கழகம் திமுக தானே, நான் திமுகவில் நான் பயணிப்பேன்னு சொல்லிட்டு திமுகவில் பயணித்தார். இல்லெல்லாம் ஒரு நகைச்சுவை அப்படின்னு நம்ம எடுத்துக்கினா நாஞ்சில்sambath அவருடைய பேச்செல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நாஞ்சில்sambath என்ன சொல்கிறாருன்னா, நான் விஜயை சந்தித்து நான் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைச்சிக்கிறேன்னு நான் சொல்லும்போது விஜய் வந்து அவர் வந்து நான் வந்து உங்கள் ஃபேனுங்க அப்படின்னு என்னை பார்த்து பேசினாரு. நான் இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ்றதா? இந்த நாஞ்சில் சம்பத்தெல்லாம் நாம் தமிழர் கட்சி அவ்வளவு கடுமையாக விமர்சிப்பார். ஆனால் இவருடைய செயல்பாடுகளெல்லாம் பாருங்க. அண்ணன் சீமானின் அரசியலை விமர்சிக்கக்கூடிய இந்த நாஞ்சில் சம்பத்து 10 கட்சி தாவிருக்கார். இப்போ அடுத்து இன்னொரு கட்சி தாவிட்டே இருப்பார் பாருங்களா. அவர் இறுதி மூச்சு வரை அவர் என்ன கொள்கையை பின்பற்றுவார்னா கட்சி தாவல், கட்சி தாவிட்டே இருப்பார். அதான் ஒரு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, கட்சி மாறுவதற்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள், பேர் போன ஆள் ஒருத்தர் இருக்கார், நாஞ்சில்sambath. போன வாரம் ஒரு கட்சியில் இருப்பார், இன்னைக்கு பார்த்தா திடீர்னு இன்னொரு கட்சியில் இருப்பார். அப்படி கட்சி தாவுதலுக்கு வந்து ரொம்ப பேர் எடுத்தவர் தான் இந்த நாஞ்சில்sambath அவர்கள். அதாவது மதிமுகவில் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். அதன் பிறகு அங்கே ஒரு கருத்து முரண், நான் வைகோவோட பயணிக்க மாட்டேன், நான் ஜெயலலிதா அவர்களோட பயணிப்பேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தார். அதன் பிறகு அங்கேயும் முரண். அதன் பிறகு நான் டிடிவி தினகரன் பக்கம் போகிறேன், அமமுக போகிறேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் இதன் பிறகு வந்து திமுகவில் தான் நான் பயணிப்பேன், நான் என்னுடைய தாய் கழகமே திமுக தான், ஏன்னா மதிமுகவுக்கு தாய் கழகம் திமுக தானே, நான் திமுகவில் நான் பயணிப்பேன்னு சொல்லிட்டு திமுகவில் பயணித்தார். அதே போல் கொஞ்ச நாள் இந்த நாஞ்சில் சம்பத்தை அங்கே போகிறதா இல்லை இங்கே போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருந்தார். தற்போது இந்த நாஞ்சில்sambath அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காருங்க. அதாவது பல கட்சியை தாவிய நாஞ்சில்sambath இன்று தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்காருங்க. ஒரு விஷயம் சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ அதிமுக மேடையில் நாஞ்சில்sambath பேசுவார், திமுகவை தாக்கி பேசுவார், அதே கண்டென்ட் தான், எதையும் மாற்ற மாட்டார். திமுக மேடை வந்த பிறகு அந்த திமுகன்னு விமர்சனம் பண்ணார் பார்த்தீங்களா, அதிமுகன்னு பேரை மட்டும் பயன்படுத்தி அதிமுக விமர்சிப்பார். இப்போ பாருங்க, இப்போ தாவேக்கால சேர்ந்துட்டார், தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துட்டாரு. இப்போ அதிமுகவிலையும் திமுகவிலையும் மாறி மாறி விமர்சிச்சார் பார்த்தியா. அப்படியே இந்த இடத்துல இப்போ அதிமுக திமுக ரெண்டுத்தையும் போட்டு அதே சொல்ல தான் பயன்படுத்துவார், அப்படிதான் பயன்படுத்துவார், அப்படிதான் விமர்சிப்பார். ஏன்னா பேசுகிற அந்த டோனையும் நம்ம நாஞ்சில்sambath அவர்கள் மாற்றலை. என்ன கொடுமைனா, நாஞ்சில்sambath அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்காருங்க. அதாவது என்னன்னா, செங்கோட்டையன் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துட்டாரு, தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் சேர்ந்ததால தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுடுச்சுன்னு செய்திகளெல்லாம் பரவிட்டு இருந்தது. ஒரு சிலரெல்லாம் பேசினாங்க. ஆனால் அங்கே ஒரு டம்மி பட்டாசு தான், ஒன்றும் வெடிக்க போகிறது கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள், அதுதான் நடக்க போகுது. ஆனால் பூச்சாண்டி காட்டினாங்க, எம்ஜிஆர் காலத்திலிருந்து செங்கோட்டை இருந்தார், ஜெயலலிதாவுக்கே ஆலோசனை வழங்கினாரு, அப்படியெல்லாம் பேசினாங்க. இப்போ அவர் கட்சியில் சேர்ந்தோன்னே இதன் பிறகு பாருங்க, திமுக அதிமுக இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வந்துருவாங்க, வந்து விஜயோட சேர்ந்துருவாங்கன்னு சொல்லிட்டு பேசினாங்க. நாமளும் பார்த்தோம், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் வரப்போறாங்க போல, அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வருவாங்கன்னு பார்த்தா நாஞ்சில் சம்பத் வந்திருக்காருங்க. 10 கட்சி நாஞ்சில் சம்பத் அவர்கள். நாஞ்சில் சம்பத் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துட்டாரு. சேர்ந்த பிறகு ஒரு செய்தி சொல்லியிருக்காரு பாருங்க, உண்மையாகவே நீங்கள் சிரிச்சிருவீங்க. இப்போ தமிழ்நாட்டு அரசியல் களத்துலலாம் ஒரு நகைச்சுவை அப்படின்னு நம்ம எடுத்துக்கினா நாஞ்சில் சம்பத் அவருடைய பேச்செல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நாஞ்சில் சம்பத் என்ன சொல்கிறாருன்னா, நான் விஜயை சந்தித்து நான் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைச்சிக்கிறேன்னு நான் சொல்லும்போது விஜய் வந்து அவர் வந்து நான் வந்து உங்கள் ஃபேனுங்க அப்படின்னு என்னை பார்த்து பேசினாரு, நான் அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாஞ்சில் சம்பத்தை பேசியிருந்தார். நாஞ்சில் சம்பத்து தனது கருத்தாக வெளிப்படுத்தியிருக்கார். விஜய் வந்து நாஞ்சில் சம்பத்தோட ஃபேனுங்களாம். ஆனால் இதில் என்ன கொடுமைனா, இதை நாஞ்சில் சம்பத்து நம்பி வந்திருக்கார் பார்த்தீங்களா. விஜய் உண்மையாகவே நாஞ்சில் சம்பத்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய வராரு. இவர் எத்தனை நாளைக்கு நம்ம கட்சியில் இருப்பார்? அதிகபட்சம் ஒரு வாரத்தில் இருப்பார். அதன் பிறகு நம்மளை கழுவி கழுவி ஊற்றுவார். திமுகவிலையோ இல்லை மதிமுகவிலையோ இல்லை அதிமுகவிலையோ நாஞ்சில் சம்பத்து போய் சேர்ந்துருவார் அப்படின்னு விஜய் மனசில் நினச்சிருப்பார். இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் போ, உங்களுக்கு தான் புகழ தெரியுமே, பாராட்டி பேச தெரியுமே, உயர்த்தி பேச தெரியுமே, அந்த வேலையை நீ பாரு, போ போ அப்படின்னு சொல்லிட்டு நாஞ்சில் சம்பத்துக்கு இப்போ ஒரு வேலை கொடுத்துருக்காங்க, போய் பேசுங்க. இப்போ அவர் என்னன்னா, ஒரு மேடையில் போய் பேசுனா அவருக்கு ஒரு தொகை கொடுப்பாங்க. அந்த தொகையை வைத்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை வாழலாம் என்ற அடிப்படையில் நாஞ்சில் சம்பத்து தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்திருக்காரு. மற்றபடி தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பிடித்து போய் தமிழக வெற்றி கழக கொள்கை உறுதியோடு இருக்காங்க. அதன் அடிப்படையிலெல்லாம் நாஞ்சில் சம்பத்து அந்த இடத்துல போலங்க. முக்கியமாக நாஞ்சில் சம்பத்து தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துட்டார்ல, சமூக வலைதளத்தில் பல பேர் கழுவி ஊத்துறாங்க. இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் வாழ்றதா? இந்த நாஞ்சில் சம்பத்தெல்லாம் நாம் தமிழர் கட்சி அவ்வளவு கடுமையாக விமர்சிப்பார். ஆனால் இவருடைய செயல்பாடுகளெல்லாம் பாருங்க. அண்ணன் சீமானின் அரசியலை விமர்சிக்கக்கூடிய இந்த நாஞ்சில் சம்பத்து 10 கட்சி தாவிருக்கார். இப்போ அடுத்து இன்னொரு கட்சி தாவிட்டே இருப்பார் பாருங்களா. அவர் இறுதி மூச்சு வரை அவர் என்ன கொள்கையை பின்பற்றுவார்னா கட்சி தாவல், கட்சி தாவிட்டே இருப்பார். அதான் ஒரு படத்தில் கூட சொன்னார் இல்லை, துப்புனா தொடச்சிக்கணும். அதுதான் நாஞ்சில் சம்பத்துக்கு நாம் பதிலாக நம்ம சொல்கிறோம். முக்கியமாக தமிழக வெற்றி கழகத்தில் தற்போது இணைந்திருக்கும் நாஞ்சில் சம்பத்தின் செயல்பாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவியுங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.